வாழ்க வளமுடன். வேதாத்திரியம் என்ற சிந்தனையில் ஐந்தாவது பகுதி சீர்செய்த பண்பாடு. இதற்காக ஒரு கவி எழுதியிருக்கார் மகரிஷி. அதை படிச்சுட்டு அதுக்கான விளக்கத்தையும் படிக்கலாம். புதியதோர் பண்பாடு உலகுக்கு வேண்டும். போதை, போர், பொய், புகை ஒழித்து அமுல்செய்வோம். அதிக சுமை ஏதுமில்லை. அவரவர்தம் அறிவின் ஆற்றலின் உடல் உழைப்பால் வாழ்வதென்ற முடிவும், மதி பிறழ்ந்து மற்றவர் மனம் உடல் வருத்தா மாநெறியும், உணவுக்கு உயிர் கொல்லாத நோன்பும், பொது விதியாய் பிறர் பொருளை வாழ்க்கை சுதந்திரத்தை போற்றி காத்தலும் பிறர் துன்பம் போக்கும் அன்பும் வேண்டும். இதற்கு என்ன விளக்கம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமது முன்னோர்கள் வந்து நம்ம நெறி தவறி வாழும் மக்களை நெறிப்படுத்துவதற்காக பல வழிகளில் முயற்சி செய்து பல பழக்க வழக்கங்களை உருவாக்கி இருக்கிறார்கள். அதற்கு வந்து பண்பாடுன்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த பண்பாடு எல்லா காலத்துக்கும் எல்லா மக்களுக்கும் ஏற்ற வகையில சில சில சீர்திருத்தங்களை செய்ய வேண்டும் என்ற மகர்ஷி கூறுகிறார். அது என்னன்னா, உலகம் முழுவதும் வந்து போதைப் பொருட்கள்னு எதுவுமே இருக்கக்கூடாது, அப்புறம் போரே இருக்கக்கூடாது, அப்புறம் பொய் புகை ஒழித்து இது எல்லாத்தையும் ஒழித்து சட்டத்தை ஏற்றணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல ஒவ்வொரு மனிதனும் அவரவருடைய அறிவினால உடல் உழைப்பினால வாழணும். அதாவது மற்றவங்க உடல் உழைப்பால வாழக்கூடாது. அவர் அவர்களால் என்னென்ன செய்ய முடியுமோ அந்த அந்த செயலை அந்த அந்த வேலையை அவங்கவுங்க இந்த சமுதாயத்துக்காக செய்யணும் அப்படின்ட்டு தனி மனிதர்கள் வந்து முடிவெடுக்கணும். அதாவது அறிவில்லாத மற்றவர்களுடைய மனப்பு மனசையும் உடலையும் வருத்த செய்யும் சில செயல்களை சில பேர் செய்யறாங்க. அவங்க அதாவது பிறருக்கு துன்பம் அளிப்பவர்கள் யார் யாருன்னு கேட்டீங்கன்னா, அவங்க மதி பிறழ்ந்து வாழ்பவர்கள்னு சொல்றாரு மகரிஷி அவர்கள். அப்ப அந்த அறிவு ஆற்றல் வந்து அங்க குறைஞ்சிருக்கு. அந்த அறிவு ஆற்றலை பெருக்கிக் கொள்ள வேண்டும். அறிவு பெருகுச்சுன்னா அவங்க மற்றவங்களுக்கு துன்பம் கொடுக்கணும் அப்படின்ற எண்ணமே அவங்களுக்கு வராது. அதுதான் வந்து மாநெறி, உடல் வருத்தா மாநெறி அப்படின்னு சொல்றாங்க, உயர்ந்த நெறி அப்படின்னு சொல்றாங்க. உணவுக்காக பிற உயிர்களை கொல்லக்கூடாது, அதாவது அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்றத ஒரு பொது விதியாய் இதை வந்து ஒரு ஆஹ் அது ஏன் பொது விதின்னு சொல்றாங்கன்னா, பிறர் பொருளை வாழ்க்கை சுதந்திரத்தை போற்றி காக்க வேண்டும். அதாவது இந்த உயிர் கொலையை என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுடைய வாழ்க்கை சுதந்திரமா, அந்த உயிர் வந்து வாழ்வதற்கு ஒரு சுதந்திரம் இருக்கு, அதை வந்து நம்ம தடுக்கிறோம் ஒரு உயிர் கொலை செய்யும் பொழுது அப்படின்னு மகரிஷி சொல்லியிருக்காங்க. மகரிஷி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆஹ் மனவளக்கலை பயிற்சி எடுக்க வரக்கூடிய அன்பர்களுக்கு அசைவத்தை பத்தி பேசாதீர்கள், அசைவம் சாப்பிடு சாப்பிடாதன்றதை பத்தி எதுவும் பேசாதீங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனா மனவளக்கலை ஆசிரியர்களுக்கு வந்து அசைவத்தை சாப்பிடக்கூடாது அப்படின்ற ஒரு நெறிமுறையை மகரிஷி அவர்கள் வச்சிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு பொதுவான விதி தான். உணவுக்கு உயிர் கொல்லாத நோன்பு அப்படின்பது பிற உயிர்களின் சுதந்திரத்தை, வாழ்க்கை சுதந்திரத்தை போற்றி பாதுகாக்க வேண்டும் அப்படின்றதுக்காக சொல்லியிருக்காங்க. பிறருடைய துன்பத்தை போக்கக்கூடிய அன்பு வேண்டும். இது வந்து ஐந்து ஒழுக்க பண்பாடு அப்படின்னு மகரிஷி சொல்லியிருக்காங்க. அந்த ஐந்து ஒழுக்க பண்பாடு அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல் பண்பாடு அவரவர் அறிவாலும் உடல் உழைப்பாலும் வாழ்தல். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா மற்றவர்கள் உடல் மனம் வருந்தாமல் வாழ்தல். மூன்றாவது உணவுக்காக உயிர்கொலை புரிவதை தவிர்த்தல். நான்காவது பிறர் பொருளை வாழ்க்கை சுதந்திரத்தை போற்றி காத்தல். ஐந்தாவது பிறர் துன்பத்தை முடிந்த அளவு போக்கும் அன்பு. இவ இவற்றை வந்து ஐந்தொழுக்க பண்பாடுன்னு சொல்லியிருக்காங்க. இதே சுருக்கமா இரண்டொழுக்க பண்பாடுன்னு சொல்லியிருக்காங்க மகரிஷி. அது வந்து நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன், துன்பப்படுபவருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன் அப்படின்றது இரண்டு ஒழுக்க பண்பாடு. இந்த ஐந்து ஒழுக்க பண்பாடுத்தை கொஞ்சம் சுருக்கி இரண்டு ஒழுக்க பண்பாடுன்னு சொல்லியிருக்காங்க மகரிஷி அவர்கள். இந்த விஷயத்தெல்லாம் மகரிஷி வந்து சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, அது எல்லாரும் ஏத்துக்குவாங்களா, மற்றவங்க ஏத்துக்குவாங்களான்னு நம்ம நினைக்கிறதுக்கு பதிலாக நம்மால இதெல்லாம் செய்ய முடியுமா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் மனவளக்கலை அன்பர்களும் யோசிச்சு பார்த்து அதை அவர்கள் வாழ்க்கையில கடைபிடிச்சு வந்தாங்கன்னா அவர்கள் வாழ்க்கையில ரொம்ப அமைதியாகவும் சந்தோஷமாகவும் மன நிறைவோடும் வாழ்க்கையை வாழலாம். இந்த தனி மனித அமைதி தான் உலக அமைதியை இட்டு செல்லும். ஒவ்வொரு தனி மனிதனும் இந்த மாதிரி அமைதியாக சந்தோஷமாக வாழ்ந்தாங்கன்னா அந்த உலகம் ஃபுல்லா சந்தோஷமா இருக்கும் அப்படின்றதுதான் மகரிஷியோடைய ஒரு உயர்ந்த சிந்தனை. அடுத்த விஷயத்தை பத்தி அடுத்த வேதாத்திரியம் என்ற தலைப்பில் அடுத்த சிந்தனையை அடுத்த காணொலியில் காணலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.